ஹாய் ஹலோ மக்களே, welcome to Thenu's cooking area. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த சீசன் பார்த்திங்கன்னா தக்காளி ரொம்பவே விலை கம்மியாக விற்கிதுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியை பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியில் பார்த்திங்கன்னா அடிப்பகுதி மட்டும் கெட்டியான பகுதியை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. பாருங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், தோல் உரிக்காத பூண்டு கொஞ்சம், உரித்த பூண்டு, புளி, பெருங்காயம், கருவேப்பிலை. அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் காஞ்ச உடனே 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் பொன்னிறமாக ஆகணுங்க. இப்போ 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்ச உடனே பாருங்கள், இப்போ படபடன்னு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ எடுத்துடலாம், போதுங்க. எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இந்த ஸ்டவ்லேயே கடாய் வச்சு மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் கட்டி பெருங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணுங்க இந்த பெருங்காயம். நீங்கள் பெருங்காய பொடி கூட சேர்த்துக்கலாங்க.
இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வாசமாக இருக்குங்க, கட்டி பெருங்காயம். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் புளியை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் நார் ஓடு எல்லாமே இருக்கும், பார்த்து போடுங்க. புளி இந்த மாதிரி போட்டால் தாங்க கெட்டு போகாமல் இருக்கும் தக்காளி ஊறுகாய். இதை அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வதங்கி வரணுங்க. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து வறுத்து வச்சதை வெந்தயம் கடுகு பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், பொடி ஆயிடுச்சு. இப்படி தாங்க இருக்கணும். இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து தோல் உரிக்காத பூண்டை மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக ஓட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி தாங்க ஒன்றும் பாதியமாக ஓட்டிக்கிட்டு வந்துடணும். இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து தக்காளி பாருங்கள், நல்லா மசிஞ்சு வதங்குது. இன்னும் வதங்கணுங்க கொஞ்சம். ஒரு சொட்டு கூட தண்ணி படக்கூடாதுங்க இதில். நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம்.
பாருங்கள், மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிட்டு வந்தாச்சு. அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் நல்லா காஞ்ச உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஓட்டி வச்ச பூண்டை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும்லாம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் முழு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு வதங்கினா போதுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இப்படி வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா வாசமாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச பொடியை எடுத்து வெந்தயமும் கடுகு பொடியும் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர் செம்மையாக தூக்கலாக இருக்குங்க. ஒன்றா மிக்ஸ் ஆகணும் எல்லாமே. அவ்வளோதாங்க, தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்கவே. இந்த தக்காளி ஊறுகாவை பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, சப்பாத்தி, தோசை, கஞ்சி, கஞ்சி சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சும்மா அடி போலியாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. அதுக்குள்ளே நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ காலையிலே ரொம்ப பசி அதிகமாகிடுச்சுங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு இதுக்கு. அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இருக்கிற பசிக்கு இன்னும் 4 இட்லி கூட சாப்பிட்லாம் போலங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட அதில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ரேட் கம்மியாக இருக்கும்போதே செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.